அல்லல்போம் வல்வினைபோம் அன்னை வயிற் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம். நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியை கைத்தொழுத கால். இந்த பாடலானது அருணாச்சலேஸ்வரர் கோயிலின் கோபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் கணபதியை கைத்தொழுது வணங்கினால் துன்பங்கள், தீய வினைகள், பிறவித் துயரம் நீங்கி நல்ல குணங்கள் பெருகும் என்று கூறுகிறது. அல்லல்போம் துன்பங்கள் நீங்கும், வல்வினை போம் தீய வினைகள் நீங்கும், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் பிறவித் துன்பங்கள் நீங்கும், போகா துயரம் போம் நீங்காத துயரங்கள் நீங்கும், நல்ல குணம் அதிகமாம் நல்ல குணங்கள் அதிகரிக்கும். அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைத்தொழுத கால். அருணாச்சலமலையின் கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைகளால் தொழுது வணங்கினால் இந்த பாடலின் மூலம் அருணாச்சலேஸ்வரர் கோயில் கணபதியின் மீதுள்ள பக்தியை வெளிப்படுத்துகிறது.